ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா மந்த் எல்லா கிரக பயிற்சியும் பார்த்தோம். இப்ப பாக்குறது சித்திரை மாத பலன். ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா சித்திரை மாசத்தை எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல தான் எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. சித்திரை மாசங்கிறது தமிழ் மாசத்துல முதல் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்துல விசேஷங்கள் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாமே தெய்வ திருப்பணிகள், தெய்வத்து தெய்வத்துக்கு தான் உகந்த மாசம் இந்த சித்திரை மாசம் சொல்றாங்க. ம- முதல் மா முதல் இதே திருக்கல்யாணம், ஸ்ரீ மதுரை மீனாட்சி சொக்கநாதருடைய திருக்கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேதி பிரகாரம் பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரொம்ப கிராண்டா இருக்கும் மதுரையில. ஒவ்வொரு தமிழருக்குமே இது உகந்த நாளுங்கிறாங்க. சித்த அதாவது இந்த திருக்கல்யாணம் பாக்குறது ரொம்ப விசேஷங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான ஒரு டைமாக இருக்கும். இது இந்த மாசத்துல ரொம்ப விசேஷம். சித்திரை மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிங்கிறது எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமா இருக்கும். அன்னைக்குதான் கள்ளழகர் ஆத்துல இறங்குற ஒரு விசேஷம் மதுரையில சிறப்பா இருக்கும். இந்த மாசத்தோட விசேஷம் இதுதான். இந்த மாசத்தோட விசேஷம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க, எல்லாமே பாருங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா சித்திரை மாசம் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் மாசத்துல ஒரு வாட்டி மேசத்துல வந்து உச்சமாகக்கூடிய மாசம் இது. முழு முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு உகந்த மாசமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய மாசமா இரு மாசமா இருக்கும். இது பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது, அதுக்கான ஒரு பலன் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். பதினோராவது ராசி கால புருஷனுக்கு பதினோராவது ராசி எதுனா அந்த கும்பராசி தாங்க. எதையுமே ஒரு லாப நோக்கத்தோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க கும்பராசிகிட்ட பர்ஃபெக்டா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் கும்பராசிகிட்ட அதிகமா இருக்குங்க. பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும் கும்பராசிக்காரங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் கும்பத்துக்கிட்ட உண்டு. தன்னம்பிக்கையான குணமும் தைரிய குணமும் இந்த கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பயங்கரமா பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
இவங்க சின்னதா எந்த எல்லா விஷயத்தையும் யோசிக்க மாட்டாங்க, பெருசாதான் நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கு. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தாதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா மந்த்லி பலன் பார்க்குறீங்கன்னா பொதுவாக பாருங்க, இந்த மாசத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு எதுவும் திசை புத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான்னு பாருங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இவங்க பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசாபுத்தி தயவு செய்து நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். ஜாதக ரீதியில சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும், இது நல்லதை கொடுக்காது, உங்க ஜாதகம் வந்து சொல்லுவாங்க. அப்ப திசாபுத்தி மாறும்போது இங்க பலனே மாறுபடும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான் ரீசன். ஏன்னா சில நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க, அதனால சொல்றோம். இப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திர திசை நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல நாலு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், நாலு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது மீன ராசியில மூணாம் இடத்துல சூரியன் உச்சமா இருப்பார் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல. மேஷத்துல நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல கடக ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் புதன் பகவான் சித்திரை மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அவரும் வெற்றி ஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துக்கு போறார். கும்பராசிக்கு இப்பதான் ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி வந்திருக்கு. அஞ்சு வருஷம் ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இப்ப நடக்கிறது பாதசனி. குருவுடைய வீட்டுல பாதசனி இருக்குது. இந்த சித்திரை மாசம் கடைசியில குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பார்ப்பார். அவ்வளவுதான். உங்க ராசியை பார்த்துட்டா உங்க துன்பங்கள் விலகுது. எல்லாருமே பாதசனியை கண்டு பயப்படாதீங்க. பாதசனி உங்களுக்கு பாதிக்காது. ஏழரை சனி அந்த பாதசனி பாதிக்காது. குரு உங்களை காப்பாத்துவார், இறைவன் உங்களை காப்பாத்துவார். ஒரு தன்னம்பிக்கை மட்டும் கும்பராசிக்காரர் விடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை மட்டும் இருங்க. ஏன்னா உங்கள்கிட்ட நிறைய ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட இருக்குது. அதை நீங்க பயன்படுத்தாம கும்பராசிக்காரர் எந்த எல்லா எந்த வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டா பொறுப்பா பாக்குறது உங்கள்கிட்ட மட்டும் இருக்குது. அதை பயன்படுத்தினா உங்க பக்கம் வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். அதனால சொல்றேன்.
ஏன்னா ஏழரை சனி ஒரு சில பேருக்கு நான் தடைகளை கொடுத்துருக்கோம், இல்லைன்னு சொல்லல. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாம இருந்தாரோ கண்டிப்பாக இந்த அஞ்சு வருஷம் ரொம்ப தடையை தான் பார்த்துருக்கணும். இப்ப ரீசெண்டா பாருங்க, புதன் வக்கரம், சுக்கிர பகவான் வக்கரம், செவ்வாய் வக்கரம். அப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர ஒரு பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாம் எத்தனை பேருக்கு இருந்துச்சு கேட்டுச்சுன்னா கேட்டீங்கன்னா ஆமான்னு கும்பராசா சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலையிறேன்னு கேட்டா அதுவும் ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை உத்தியோகத்துல தடை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனையை பார்த்தது கும்பமா இருக்கும். ஏன் படிப்பு கல்வியை பாருங்களேன், எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருந்திருக்காது. கல்வியிலையும் தடை, படிப்பு கல்வியிலும் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பாருங்க கும்பராசிகரா பார்த்திருப்பாங்க. பொருளாதார வருமானம், இன்கம் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்ப என்னன்னா இந்த ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுங்க. புதனும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு நிறைய நல்ல பலன் இப்ப இருக்குது. எதுலையுமே கவலைப்படாம நீங்க பயணிங்க. கவலையை ஓரங்கட்டி வச்சிருங்க. யாருமே கர்மம் இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அதுக்குதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகா ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்தை குறைக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு அங்கே பாதிப்பு இருக்காது. இனிமே தைரியம் பயணிங்க. முதல் பலனே பாருங்க. இப்ப சனி பகவான் ரெண்டாம் பாவத்துக்கு போயிட்டாரா, வருமான பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. நீங்க கவலைப்படக்கூடாது. வருமானம் பயங்கரமா இருக்கும். இன்கம் வருமானம் சார்ந்த விஷயம் தடை இல்லாம சூப்பரா அனுகூலமா அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ரெண்டாம் இடத்துல குருவுடைய வீட்டுல போய் இருக்கிறார். அதனால இங்க வீடோ இடமோ பூமியோ அந்த கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை இருந்தால் சரியாகும். கும்பராசி ஃபர்ஸ்ட் பிரணை தான். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நண்பர்கள் கூட்டாளிட்டு நிறைய ஒரு மன வருத்தம் தான் சரியாகும். அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அதுவும் சரியாகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். அதுக்கு நான் சொல்றேன். திருமண வாழ்க்கை இப்ப எல்லாமே பேசுங்க, சித்திரை மாசம் பேசுங்க. ஆனா வைகாசி மாசத்துல நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதே கும்பராசியா இருக்கும். சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை, சூப்பரான வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் மூணாம் இடத்துல. அடுத்து பாருங்க, புதன் வக்கர நிவர்த்தி, சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி. அப்ப உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகணுங்கிற அமைப்பை காட்டும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால வாங்க முடியல, கண்டிப்பா வாங்குவீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கலாம், சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம்.
ஜாதகத்துல இப்ப தசாபுத்தியை தான் பார்க்கணும், பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கணும். அந்த செவ்வாய் நீசமானால ரொம்ப ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து உங்களை ஒதுக்கி வச்சுட்டார். தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா சொல்றேன். இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு, நண்பர்கள் பழக்க வழக்க தொடர்பு நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி பிஸ்னஸ்லாம் சூப்பராக இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கும்பராசி லாட்ரி யோகம்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க, மாணவ மாணவி லக்னத்தோட யாருக்கு சூரிய தொடர்போ கண்டிப்பாக அரசாங்க வேலை எழுதுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கு. பார்த்துங்க. அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பராக இருக்கும், தடைகள் கிடையாது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. படிக்கக்கூடிய மாணவ படிப்பு கல்வியை பற்றி கவலைப்பட வேணாம். இந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுப்பீங்க. ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் போறாரு. இடம் வாங்குற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், அதுக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் எல்லாமே சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டு இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திரம் பலன் பார்க்கும்போது இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. ஒரு மனக்குழப்பம், எதிரி, பகை, பிரச்சனை, வழக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ நல்ல சிந்தனை உங்களுக்கு வரும். வருமான இன்கம், பொருளாதார சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், போலீஸ் துறை, மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கணவனை ஒற்றுமை பயணம் நல்லா இருக்கு, நீங்கள் பயப்படாமல் பயணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் பிறந்த பிரம்மாண்டமாக கற்பனை குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய பிரம்மாண்டம் எல்லாமே வெற்றியாக மாறும். இப்போ மனசுக்குள்ள ஆசை நிறைய இருக்கும். லைஃப்ல அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் ஆசை இருக்கும். அந்த ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், மனசுல ஆசைப்பட்ட விஷயங்கள், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்குது. யாருக்கு? இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழங்க. எல்லாமே மற்றபடி பார்த்தா நல்ல ஒரு பழக்க வழக்கம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் இருக்கும். இனிமே பாருங்க, கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பா நிறைய பேருக்கு வரலாம். இன்கம் வருமானம் சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருக்குங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே தான் உங்க வாழ்க்கையை வாழணும். திடீர் லாட்ரி யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், வெளியூர்ல படிக்கணும் வேலை கிடைக்கிறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ எல்லா காரியம் வெற்றியாக வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். ஏன்னா ஏழரை சனியை கண்டு எல்லாரும் பயப்படாதீங்க. இது பாத சனி தான், பெருசா பாதிப்பு இருக்காது. நான் சொன்ன மாதிரி ஒரு சில பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்தை குறைச்சுங்க, எல்லாமே வெற்றியா வரும். வரக்கூடிய சித்திரை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.